தலைசிறந்த அறிவியல் ஆராய்ச்சியாளரான இவர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குடியரசுத் தலைவராக பதவி வகித்தார். A.P.J.அப்துல் கலாம் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர் ஆவார். இவர் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை குடியரசுத் தலைவராக பதவி வகித்து இவர் இளைஞர்களுக்கு இடையே முன்மாதிரியாக திகழ்ந்தார். மேலும் அவர் நம் நாட்டின் புகழ்பெற்ற விஞ்ஞானியும் ஆவார். இவர் ஏவுகணை மனிதர் என்றும் எல்லோராலும் அழைக்கப்பட்டார். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நமது இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறிய பெருந்தலைவர் A.P.J.அப்துல் கலாம்.